பாஜக நிலைப்பாடு நடுநிலையான நிலைப்பாடு தான்.
தமிழிசை,
நீ இன்னும் சாவலையா?
சாவலையாவா?
முதல்ல இருந்தே சொல்லிக் கொண்டு வருகிறோம், விஜய்க்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது.
இப்படி திடீர்னு நல்லவளா மாறிட்டேன்னா எங்களுக்கெல்லாம் டவுட் வரும்ல. கொஞ்சம் ஸ்லோவா ஸ்டெடியா.
அனுமதி கொடுக்கப்பட்டதில் இருந்து ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கான ஒரு இயல்பான ஒரு நோக்கத்தை எதிர்த்து எந்த இடம், எத்தனை மணிக்கு, எத்தனை பேர் வருவாங்க, இப்படி எந்தவித ஒரு முழுமையான கவனம் செலுத்தாமல் அரசாங்கம் அநீதி இழைத்திருக்கிறது.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காதா மிஸ்டர் பார்த்தசாரதி?
விஜய்க்கு மட்டும் அநீதி இழைக்கல, அவர்களை பார்க்க வந்த தொண்டர்களுக்கும் அநீதி இழைத்திருக்கிறார்.
இல்லையே, ஊருக்குள்ள வேற விதமா பேசி கேள்விப்பட்டனே.
என்ன கேள்விப்பட்ட?
இல்ல, நீங்க ஊருக்குள்ள ரொம்ப சில்லறத்தனம் பண்றீங்களா?
இது நாம சொல்லல, உச்ச நீதிமன்றமே அது கருத்துக்களை சொல்லி இருக்கிறார்கள்.
என்னையா கட்சி இது?
சுத்தமா உங்களுக்கு தலைமை பண்பே கிடையாதா? கட்டுப்பாடே இல்லாம ஒரு கலவரம் மாதிரி பரப்புரை நடத்தி வச்சிருக்கீங்க. சம்பவம் நடந்த அப்புறம் ஏன் அங்கிருந்து ஓடனீங்க? அதை சொல்லுங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் நடக்க கூடாதது நடந்துருச்சுமா, சாரிமா.
நீங்க 10,000 பேர்னு சொன்ன உடனே நீங்க ஒரு கோடு போட்டு 10,000 தான் வருவேன்னு சொல்ல முடியாது. நான் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்திருக்கேன்.
மேனேஜரா? உன்னையவா மேனேஜரா வச்சிருக்காங்க? ஏன்னா அப்படி கேக்குற? இல்லப்பா, மேனேஜர் மூஞ்சி உனக்கு இல்லையே.